வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்கள், அதில் படிக்கக்கூடிய கற்போர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அளவில் ஃபஸ்ட்டு வந்து போட்டிகள்லாம் வைக்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தோம். என்னென்ன போட்டிகள் வைக்கணும், எப்படியெல்லாம் வைக்கணும், யாரெல்லாம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துருந்தோம். இப்போ அதில் தேர்வாக இருக்கக்கூடிய கற்போர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு மண்டல அளவில் வந்து போட்டிகள் வைக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 4 அல்லது 5 டிஸ்ட்ரிக்டை ஒன்றா சேர்த்து மண்டல அளவில் போட்டிகள் வந்து வைக்கிறாங்க. நிறைய போட்டிகள் வந்து நடத்துகிறாங்க. கோலப் போட்டி, ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, கயிறு இழுக்கிற போட்டி, இந்த மாதிரி நிறையா போட்டிகள் வந்து நடத்துகிறாங்க. ரொம்பவே ஆர்வமாக தன்னார்வலர்களும் கற்போர்களும் கலந்துக்கிறாங்க. இந்த திட்டத்தில் நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் இந்த திட்டத்துலேயும் தன்னார்வலராக செயல்பட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தை தன்னார்வலராக செயல்படுறதுக்கு எந்த வித ஊதியமும் வந்து கிடையாது. ஆனாலும் இருந்தாலும் தன்னார்வலர்கள் சிறப்பாக வந்து வேலை செய்கிறாங்க. இந்த போட்டிகள்லாம் நடத்துறதுனால எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க. மண்டல அளவில் இந்த போட்டிகள் நடத்தும் போது ஸ்டால்ஸ்லாம் வந்து போட சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தோம். இந்த மண்டல அளவிலான போட்டிகள்லையும் நம்மளுடைய தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து தேர்வாகி இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 9 மண்டலங்களாக பிரித்து இந்த போட்டிகளை வந்து நடத்துகிறாங்க. ஒவ்வொரு மண்டலங்களையும் பார்த்தீங்கன்னா 5-6 டிஸ்ட்ரிக்டை வந்து ஜாயின் பண்ணி போட்டிகள் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு மண்டலங்களுக்கும் ஒவ்வொரு நாள் தேதி சொல்லியிருப்பாங்க. அந்த தேதிகளில் போயிட்டு நம்ம கற்போர்களும் தன்னார்வலர்களும் கலந்துக்கணும். 2 நாள் வந்து இந்த போட்டிகள் வந்து நடக்குது. அங்கேயே தங்குறதுக்கான இடமும் உணவும் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மண்டல அளவிலான போட்டிகள் கலந்துக்கிட்ட தன்னார்வலர்கள் தான் இந்த இமேஜை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த மண்டல அளவில் தேர்வாகக்கூடிய கற்போர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் அடுத்து மாநில அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்படுவாங்க. யார் யாரெல்லாம் தேர்வாகியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு கூடிய சீக்கிரமே சொல்லிடுவாங்க. மாநில அளவிலையும் இவங்க மறுபடியும் தேர்வாகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு நம்ம இந்தியாவோட தலைநகரான தில்லியில் நடக்கக்கூடிய போட்டிகளுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. என்னதான் இந்த திட்டத்தில் ஊதியம் இல்லை அப்படின்னாலும் நம்ம தன்னார்வலர்கள் ரொம்ப ஆர்வமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைக்கும்போது அது எவ்வளோ விலை கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது. மண்டல அளவில் தேர்வாகி இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் மற்றும் கற்போருக்கு மாநில அளவிலும் தேர்வாக வாழ்த்துக்கள். அப்படியே கடைசியாக தில்லியும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. செலக்ட் ஆகி தேர்வானவர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ஏன் டெல்லி வரைக்கும் இந்த போட்டிகளை கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இந்த திட்டம் மத்திய அரசோட திட்டம். அது எல்லா மாநில அரசும் கட்டாயம் வந்து செயல்படுத்தும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்த திட்டத்தை ரொம்ப சிறப்பாகவே வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு திட்டம் மத்திய அரசு கொண்டு வந்தாலும் அதை சிறப்பாக செயல்படுத்துறதுல நம்ம தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த முறையும் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தினதுக்கு தமிழ்நாடுக்கு விருது கிடைக்க போகுது. ஏன்னா அதுக்கு காரணம் நம்ம தன்னார்வலர்கள், கற்போர்கள். Thank you.